அறிவிக்கிறார்கள் റസൂൽ സാഹിാം അവർ അബു ഹുഹു അറിവ് മുസ്ലിമിലേ ഉമ്മത്തുടേ കാലത്തിൽ ഉരുവാകും സില മനുഷ്യ ഉരുവകളെ உங்களது பெற்றோர்களும் கேட்காத செய்திகளை அவர்கள் என்ன செய்வார்கள் உங்களுக்கு சொல்வார்கள் நீங்களும் உங்கள் பெற்றோர்களும் கேட்காத செய்திகளை உங்களுக்கு சொல்வார்கள் அது இஸ்லாமிய சமூக சமுதாயத்துடைய கடைசி காலத்திலே உருவாகுவார்கள் நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன் அவர்களுக்கும் நான் என்ன செய்கிறேன் எச்சரிக்கை செய்கிறேன் வ ஈயாகும் அப்படின்ற ரசூல்லா சல்லாஹ் அலைய வசலம் அவர்கள் சொல்லுகிறார்கள் இந்த செய்தி என்ன சொல்லுதுன்னு சொன்னால் சகா அதாவது முன்னே சமுதாயம் கேள்விப்படாத செய்திகளை பிந்தி வரக்கூடிய சமுதாயத்தில் சொல்லக்கூடியவர்கள் உருவாகுவார்கள் அப்படி உருவாகினால் அவர்களையும் அப்படி சொல்லக்கூடாது என நான் எச்சரிக்கிறேன் நீங்களும் அதை நம்புவதை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன் என ரசூல் தாயி சலன் சொல்றாங்க இது மறுமையினாடைய அடையாளம் என்று சொன்னதுக்கான காரணம் கடைசி காலத்தில் உருவாகுவார்கள் கடைசி காலத்தில் உருவாகுவார்கள் என்ற வார்த்தை அவர்கள் இந்த ஹதீஸ் சரியாக நாங்கள் புரிய வேண்டும் எந்த முன்னறிவிப்பாக இருந்தால் அதை சரியான பொருத்தமான வடிவத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஹதிதை நீங்கள் எடுத்துக்கணும் நீங்கள் சொன்னால் கடைசி காலத்தில் உருவாகுவார்கள் என ரசூல் செலால செலன் சொல்கிறாங்க ஒன்று இரண்டாவது நீங்களும் உங்களது பெற்றோர்களும் கேட்காத செய்திகள் அப்படின்னு ரசுலா இசலா உலக சிலபவங்க சொல்கிறாங்க இதை வச்சு இப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த குர்ஆன் சொன்ன அடிப்படையில் தௌஹீத் பிரச்சாரம் செய்யக்கூடிய மக்களை தான் இந்த ஹதீஸ் சொல்கிறது நீங்களும் உங்களுடைய முன்னோர்களும் கேட்காத செய்திகளை கொண்டு வந்து என்ன செய்வாங்க அவங்க சொல்லுவாங்க அவர்களை நான் எச்சரிக்கிறேன் இன்றைக்கு இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு செய்தியை நம்ம சொன்னோம்டா இது நாங்கள் கேட்கவும் இல்லை எங்களை வாப்பம்மா மாதிரி என்னது இது கேட்கவும் இல்லை அப்போ இவங்களாம் என்ன செய்கிறாங்க இந்த மாதிரி கட்டி சொல்கிறாங்க எனவே ஃப ஈயாக்கும் வ ஈயாகும் ரசூல் செல்லு இவர்களை தான் என்ன செஞ்சுக்கிறாங்க எச்சரித்து இருக்கிறார்கள் கடைசி காலத்தில் வரும் என்றும் ரசூல் செல்லு என்ன செய்கிறாங்க எச்சரித்து இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அன்புள்ள சகோதரர்களே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட கடைசி காலம் எது என்பது தெரியாது நல்லா புரிஞ்சுக்கணும் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட கடைசி காலம் எதுவென்று தெரியாது தன் மரணத்துக்கு பின்னால் மறுமை ஏற்படும் என்பது ரசூலுல்லாஹிக்கு தெரியுது ஆனால் ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதுதான் மறுமை நாள் என்ற அந்த நாள் என்னது ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாது ஃபீமா அந்தமின் திக்ராஹா இலா ரப்பிக முன்தஹாஹா நீங்கள் யார் அதை சொல்வதற்கு இறைவனிடத்துல தான் அட முடிவு என்ன செய்கிறது இருக்கிறேன்னு அல்லாஹு தாலா சொல்றான் அப்ப ரசூலுல்லா இஸ்லா அவளு இதுல யாருக்கு எச்சரிக்கை விடுக்கிறாங்க முதல் முதல் இந்த எச்சரிக்கைக்குள்ள யார் வராங்க நபித்தோழர்கள் ஈயாக்கும் உங்களை நான் எச்சரிக்கிறேன் அப்படின்னு ரசூல்லாங்க சொல்றாங்க அப்ப கடைசி காலம் என்று ரசூல்லாங்க சொன்னது இந்த காலத்தையும் குறிக்கும் ரசூல்லாங்கட மரணத்துக்கு பின்னால சஹாபாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே அந்த காலத்தையும் குறிக்கும் நீங்களும் உங்கள் பெற்றோர்களும் கேட்காத செய்திகளை அவர்கள் சொல்வார்கள் அப்படி என்று ரசூல் சல்லா அலுவலம் சொல்லுவது ரசூல் மரணத்துக்கு பின்னால் சஹாபாக்கள் வாழ்வாங்க சஹாபாக்கள் பின்னால் தாபீன்கள் வாழ்வாங்க இந்த கால பகுதியில் ரசூலாங்கட காலத்தில் கேட்காத செய்திகள் அங்கே சொல்லப்பட்டா உங்களை நான் என்ன செய்கிறேன் எச்சரிக்கிறேன் இதுவும் குறிக்கும் அடுத்தது என்ன புரிஞ்சுக்கணும் சொன்னால் இந்த ஹதீத் நீங்களும் உங்கள் பெற்றோர்களும் கேட்காத செய்திகள் அப்படி என்று சொல்வதை எப்படி புரிஞ்சுக்கொள்ளும் என்று சொன்னால் ரசூலுல்லாயி சல்லாஹூ அலை வசல்லம் சஹாபாக்கள் வாழ்ந்த அந்த காலத்தில் எந்த செய்திகள் எல்லாம் சொல்லப்பட்டதோ அதுதான் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்குரிய செய்திகள் அதுதான் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்குரிய செய்திகள் இந்த செய்தி தான் எங்களை பெற்றோர்கள் கேள்விப்பட்ட செய்திகள் இப்படிதான் வளர்க்கணும் எப்படி இந்த செய்திகள் தான் எமது பெற்றோர்களுக்கு சொல்லப்பட்ட செய்திகள் எமது பெற்றோர்கள் கேள்விப்பட்ட செய்திகள் மற்றபடி எங்களோடு நாங்கள் பேசுகிற நேரத்தில் ஒப்பிடுகிற நேரத்தில் இது புதிய செய்தி மாதிரி இருக்கலாம் ஆனால் நீங்க சொல்ற செய்தியையும் நாங்கள் சொல்ற செய்தியை ஒிட்டிங்கன்னா எது பழசு நாங்கள் சொல்றது தான் பழசு உங்களுடைய அறிவுக்கு நாங்கள் சொல்றது புதுசு நீங்க இருக்கிறது பழசு ஏன்னா ஒருவருடைய அறிவை வைத்து அது பழசு புதுசு என்று தீர்மானிக்கிறது அல்ல நல்ல முறையில் புரிஞ்சுக்கணும் அது இன்றைக்கு நம்ம குரான் சுன்னாவுடைய பிரச்சாரத்தை எடுத்து வைக்கிற நேரத்தில் அவர்களுக்கு அந்த செய்தி புதுசு அவர்கள் எதையே கேட்டு வளமையாக பழகி வந்தார்களோ அந்த செய்தி பழையது இப்படி புதுசு பழசு தீர்மானிக்கிறதா எங்கிருந்து எடுக்கணுமோ எந்த சமுதாயத்தோடு இந்த செய்தி சம்பந்தப்படுகிறதோ அவர்களோடு ஒப்பிட்டு பலது புதுசு தீர்மானிக்கிறதா அப்படி தீர்மானிச்சீங்கன்னு சொன்னா நீங்கள் அப்படி ஒப்பிடுகிற நேரத்தில் நீங்கள் இப்பொழுது செய்து கொண்டிருப்பதும் சொல்லி கொண்டிருப்பதும் நம்பிக்கொண்டிருப்பதும் புதுசு நாங்க இப்ப சொல்லுவதும் நம்ப வேண்டிய சொல்வது எது பழசு இதுதான் அர்த்தம் அன்புள்ள சகோதரர்களே அப்போ இந்த அடிப்படையில் குர்வான் சுன்னாவை பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒசூலி உண்கள் அடிப்படை வாதிக்கலான்னு வச்சதுக்கு காரணம் என்ன பழைய செய்திக்கு திரும்புகிறது சொல்றதுனால தான் குர்வானுக்கும் போங்க ஹதீதுக்கும் போங்க அதை பழசு குர்வானு சுண்ணா ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முந்தைய செய்தி அன்புள்ள சகோதரர்களே எனவே இந்த அடிப்படையில் எடுத்துக்க நீ சொன்னால் இன்றைக்கு சொல்லப்படக்கூடிய எந்த செய்திகளை எடுத்துக்கொண்டாலும் ஒரு மூணு நூற்றாண்டுக்கு முன்னால் அந்த செய்தி இல்லை ஒரு நாலு நூற்றாண்டுக்கு முன்னால் அந்த செய்தி இல்லை நாங்கள் சொல்லக்கூடிய எந்த செய்திகளாக இருந்தாலும் அது குரான்ல இருந்தும் ஹதீத்ல இருந்தும் சொல்வதனால அந்த செய்தி உண்டு எங்க இருக்கு பழைய கிரந்தத்துல உண்டு பழைய வேதத்துல என்ன செய்கிறது அது உண்டு அப்படின்னு அர்த்தம் அதுக்கு ஏன்னா இந்த அடிப்படையில் அதை புரிஞ்சு கொள்ளணுமே ஒழிய எனது அறிவுக்கு உங்களுடைய அறிவுக்கு ஒரு சமூகத்துடைய அறிவுக்கு என்று ஒரு காவிரி இஸ்லாத்துக்கு வரேன் ஏறாது ஏன் அவன் கேட்கறது அவனோட பெற்றோர்கள் கேட்டதும் இதல்ல புதிய செய்தி அவனுக்கு இது எனவே புதுசு பழசு என்றது எனது அறிவுக்கும் என் சமூகத்துடைய அறிவுக்கும் வச்சு தீர்மானிக்கிறது இல்லை எங்கிருந்து செய்தி எடுக்கணுமோ எங்கிருந்து செய்தி சொல்லணுமோ அந்த சோசை வச்சு தான் என்ன செய்யணும் அது தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே ரசூல் சல்லா அலுவலன் சொல்கிறாங்க இப்படியான செய்திகள் பரவும் இன்றைக்கு பரவிருக்கக்கூடிய செய்திகளை நீங்கள் பார்க்கலாம் சர்வ சாதாரணமாக நிறைய பொய்யான செய்திகள் இப்படி சொல்லப்படுவதை நாங்கள் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் பேரில் எந்தளவுக்கு ஆச்சரியமா இருக்கின்றா ஊஹாரி முஸ்லீம் திருமதி அபூதத் முஸ்லத் அகமது போன்ற கிரந்தங்கள் எங்க கண்முன்னால இருந்து தமிழ்ல எல்லாம் வந்திருக்குது அந்த திடீர்னு ஒரு கிரந்தம் சொல்லுவாங்க அற்புதமான ஒரு ஆச்சரியமான எங்கிருந்தா அந்த கிரந்தத்தை கொண்டு வராங்கிட்டா ஒரு ஒரு கிரந்த அதுக்கப்புறம் தேடி பார்த்தோம் அப்படி ஒரு கிரந்தம் இறக்கி தான் செய்து அப்படின்ட்டு அப்படி ஒரு பழைய கிரந்தத்தில் இருந்து இட்டு கட்டப்பட்ட தொகுப்பாக இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை சொல்லுவான் இந்த அளவுக்கு ஆச்சரியம் என்றா கிதாபுல் மௌதுவாத் என்ற புத்தகம் எழுதுவாங்களே கிதாபுல் மௌதுவாத் அந்த புத்தகம் எழுதி கருதப்படுறது இட்டு கட்டப்பட்ட செய்திகளுக்கு அதுலேருந்தே ஆதாரம் கொடுவாங்க இமாம் இபுனுல் ஜோசி அவர்கள் கிதாபுல் மௌதுவாத்தில் இதை சொல்லி இருக்கிறார்கள் எப்படி ஆதாரம் இமாம் இபுனுல் ஜோசி அவர்கள் கிதாபுல் மௌதுவாத்திலே சொல்லி இருக்கிறார்கள் பாத்தீங்களா இபுனுல் ஜோசியே கிதாபுல் மௌதுவாத்தில் சொல்லி கிதாபுல் மௌதுவாத் என்ன தெரியுமா இட்டு கட்டப்பட்ட செய்திகளுடைய தொகுப்பு ஆனா அதே ஆதாரம் இப்படி வரக்கூடிய நிலைமை அன்புள்ள சகோதரர்களை நம்ம புரிஞ்சு கொள்ளணும் இவைகளெல்லாம் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்ட செய்திகள் என்பதை நம்ம மார்க்கத்துக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது சொன்னதும் அந்த செய்தி தான் சஹாபாக்கள் நம்ம எதை எடுத்தாலும் சஹாபாக்களுக்கு இந்த செய்தி தெரியுமா மார்க்க விஷயமாக இருந்தா சஹாபாக்களுக்கு இந்த செய்தி தெரியுமா தெரியாது சஹாபாக்களுடைய மாணவர்களுக்கு இந்த செய்தி தெரியுமா தெரியாது அப்ப தெரியாது புதுசு அவங்க தெரிஞ்சது பழசு இன்றைக்கு எனது அறிவுக்கும் உங்களுடைய அறிவுக்கும் பலசா இருக்கலாம் அதெல்லாம் இங்க பேசப்பட வேண்டிய விஷயம் இது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று சலாஹம் கேட்காத செய்திகள் பிற்காலத்தில் தோன்றுவது என்பது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று